டிரைவர்கள் ஸ்ட்ரைக்கால் பத்து நாளில் முடங்கிய மின்சார பேருந்துகள் சேவை. புதுவை அரசின் போக்குவரத்து கழகம் சார்பில் தனியார் பங்களிப்புடன் ரூபாய் இருபத்தி மூன்று கோடியில் இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மின்சார பேருந்துகளை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். அன்றைய தினமே அரசு போக்குவரத்து கழகத்தை தனியார் மயமாக்கும் நடவடிக்கை என கூறி நேரு எம்எல்ஏ தலைமையில் பொதுநல அமைப்புகள் கருப்பு கொடியுடன் போராட்டம் நடத்தினர். இருப்பினும் தனியார் பங்களிப்புடன் மின்சார பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த மின்சார பேருந்துகளுக்கு புதுவை மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த நிலையில் பத்து நாட்கள் மட்டுமே இயக்கப்பட்ட மின் பேருந்துகள் இன்று முடங்கியது. வழக்கமாக காலை ஆறு மணி முதல் இயக்கப்படும் பேருந்துகள் இன்று இயக்கப்படவில்லை. அவை அனைத்தும் தாவரவியல் பூங்கா எதிரே உள்ள பணிமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதற்கு டிரைவர்களின் திடீர் போராட்டம் தான் காரணம். அவர்கள் தங்களுக்கு சம்பளம் ரூபாய் இருபத்தி ஓராயிரம் வழங்குவதாக அறிவித்தாலும் பிடித்தம் போக ரூபாய் பதினேழாயிரம் மட்டும்தான் கிடைக்கிறது. அதோடு தினப்படியும் வழங்குவதில்லை. இதனால் சம்பளத்தை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என திடீர் போர்க்கொடி உயர்த்தினர். அவர்களுடன் நிர்வாக தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனாலும் பேச்சுவார்த்தை பலன் தரவில்லை. இதையடுத்து இன்று காலை முதல் மின்சார பேருந்துகள் இயக்கப்படவில்லை. தொடங்கப்பட்ட பத்து நாட்களிலேயே மின் பேருந்துகள் முடக்கப்பட்டது புதுவை மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பகல் பதினோரு மணிக்கு சமாதானம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து நான்கு மணி நேரத்திற்கு பிறகு மின்சார பேருந்துகள் இயக்கப்பட்டது.